ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam ரோட்டரி சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நேற்று நடைபெற்றது. 2024-25ஆம் ஆண்டுக்கான arakkonam ரோட்டரி சங்கத்தின் 50வது தலைவர் RP ராஜா தலைமை வகித்தார். செயலாளர் Narendrakumar, polio plus chairman Venkataramanan, club admin Ravikumar, Tamil படைப்பாளர்கள் சங்கத்தின் செயலாளரும் எழுத்தாளருமான சுந்தர்ராஜ், தலைவர் கவிஞர் மோகன் முன்னிலை வகித்தனர். பொருளாளர் சதீஷ்குமார் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக ரோட்டரி சங்கத்தின் கவர்னரும் முதன்மை ஆலோசகருமான தொழிலதிபர் அபிராமி ராமநாதன், ரோட்டரி மாவட்ட கவர்னர் ராஜன் பாபு, செய்யூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதிலட்சுமி ராஜா கலந்து கொண்டு பேசினர். arakkonam ரோட்டரி சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட ராஜா சங்கத்தின் வளர்ச்சி பணிகள் மற்றும் வரும் ஆண்டில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து பேசினார். arakkonam ரோட்டரி சங்கத்தின் புதிய நிர்வாகிகளாக பொறுப்பேற்றுக் கொண்டவர்களுக்கு தமிழ் படைப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் செயலாளர் சுந்தர்ராஜ், தலைவர் மோகன், கௌரவ ஆலோசகரும் போலியோ பிளஸ் சேர்மனான வெங்கடரமணன், பொருளாளர் பிரபாகரன், உதவி செயலாளர் அண்ணாமலை ஆகியோர் நினைவு பரிசு வழங்கியும் சால்வை அணிவித்து.